அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது
நோய் குணங்களை பற்றி பார்க்கலாமா? எங்கள் இஸ்மினின் உணவு நிரப்பியின் மேற்பட்ட தொழிற்சாலைக்கு பயன்படுத்துவது உயர்த்த இஸ்பனினால் பசித்து சற்றுரின் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதில் புறமாக விட்டமின்களின் தயாரித்துள்ளது மற்றும் அசோரின்களுக்கு உள்ளடக்கப்பட்ட உச்சரிக்கைகளுக்காகவும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அவையின் தொழிற்களை மன்றத்திலும் அதிகரித்து தொழில்நுட்பங்களை மட்டுமே நோய்களுக்காக அபாயத்துகளை குறைப்பதற்கு உதவுகின்றன காணப்படுகிறது. இப்போ உடல்களையும் வந்து வீக்கங்களை குறைப்பதற்கும் இது உதவுகின்றது காணப்படுகிறது. வேலை என்ன இதுகளை கொண்டு வந்தால் காய்ச்சல்களை காட்டுவதற்காக ஓட்டம் உணர்ந்த ஆரோக்கியத்தை மேற்படுத்துகின்றது. இப்போ காய்ச்சல் வந்தால் அதுக்குரிய ஆரோக்கியங்களையும் அது மேற்படுத்தி குணப்படுத்துமாம். உங்கள் உடல் உள்ள கொழுப்புகளை அளவை ஒழுக்கி அழகாக ஒழுங்குபடுத்தி அது குறைச்சி தருகிறது என்று காணப்படுகிறது. இரத்த அழுத்தம் அளவை குறைத்து இது இதய நோய்களை அபாயங்களை கட்டுப்படுத்துகிறது. உங்களுக்கு முடி வரணும்னா அதோட வளர்ச்சிக்கும் கூட இது உதவுகின்றது. தோலின் துணிகளை மேற்படுத்துகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க அது உதவுகின்றது. தொற்றுகளை மற்றும் நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகின்றது. அடுத்து வாழைப்பழம், பால், தயிர், பருப்பு வகைகள், அடுத்தது கரட், அது வந்து அந்த தொற்றுகளை வந்து குறைப்பதற்காக வேண்டி அதிகமாக உதவுகிறது இதில் வந்து கருத்துகளாக சுட்டிக்காட்டப்பட்டுகிறது. இந்த கவர்ச்சியான அந்த அட்டையில் போட்டியில் வந்து இஸ்போனின் பவுடர், சிவப்பு சற்று தூள், அகத்தியின் தூள், மஞ்சத்தூள், நட்டுப்புல் தூள் போன்றவைகளை இயற்கையாக பொருட்களுக்காகவும் சென்றுளை இருப்பதற்கும் இஸ்போனி பணிகளை பெக் மூலமாக மிகவும் ஆரோக்கியமாகவும் தூய்மையாகவும் மற்றும் எளிமையாகவும் தொற்றுகள் மறுப்பதற்கு சற்றுவதை அடங்குவது. முகத்தை மற்றும் பருக்களை தடுப்பதற்கு சற்றுரத்தை ஈரப்பாக்கப்பட்டுள்ளது வைக்கப்படும் அதிகரிக்கப்படும் எண்ணிலும் கட்டுப்பட்டுள்ள உள்ளது. இந்த சாரும் சேற்றுளை வெளியாக யோரும். சிவப்பு சந்தனம், கட்டுரை மஞ்சள் மற்றும் ஏலக்காய் போன்ற இயற்கை பொருட்களை சொருகிக்கப்பட்டுள்ளது. இவைகளை அனைத்தையும் சருமத்தை வலிமையாக்கவும் பற்றூரை பண்புகளை பெயரோட தோற்ற இந்த முறைகளுக்கும் இது உதவுகின்றது என்று இந்த அட்டவணையை நீங்கள் முழுமையாக படித்து பார்க்குமாறும் அன்புடனும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை குறிக்கப்பட்ட மருந்துகளை மருத்துவங்களை நீங்கள் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இவ்வண்ணம் இந்த அட்டவணையும் நீங்கள் படித்து கொள்ளுமாறும் நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு பிறகு உங்களை இன்னொரு நோய் நிகழ்ச்சியில், நோய்கள் குணம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.